அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் 269 பெருக்கல் 592 இதை கால்குலேட் பண்ணோம்னா 248 இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 262. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. அதாவது இன்றைக்கி ரெண்டு போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அதுவும் போக நேற்றுக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 269 26 வந்திருக்கா ஏபி போர்டில். அதே மாதிரி இன்றைக்கான வின்னிங் நம்பர் 26 அப்படியே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. சி போர்டு மட்டும் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரியும் கூட வரக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் 754 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 107 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 107 பெருக்கல் 754 இதை கால்குலேட் பண்ணோம்னா 806 78. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 806 நோட் பண்ணிக்கிறோம். 806. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 936. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 936 பெருக்கல் 754 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 936 பெருக்கல் 754 இதை கால்குலேட் பண்ணோம்னா 705 744. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 705 நோட் பண்ணிக்கிறோம். 705. இதில் ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 887. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்தது பார்த்தோம்னா 887 பெருக்கல் 754 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 887 பெருக்கல் 754 இதை கால்குலேட் பண்ணோம்னா 668 798. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 668 நோட் பண்ணிக்கிறோம். 668. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 158. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 158 பெருக்கல் 754 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 158 பெருக்கல் 754 இதை கால்குலேட் பண்ணோம்னா 119 132. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 119 நோட் பண்ணிக்கிறோம். 119. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 531. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 531 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 531 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணோம்னா 400 374. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 400 நோட் பண்ணிக்கிறோம். 400. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 452. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா 452 பெருக்கல் 754 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 452 பெருக்கல் 754 இதை கால்குலேட் பண்ணோம்னா 340 808. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 340 நோட் பண்ணிக்கிறோம். 340. இதில் நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 948. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு.
அடுத்தது நம்ம பார்த்தோம்னா 948 பெருக்கல் 754 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 948 பெருக்கல் 754 இதை கால்குலேட் பண்ணோம்னா 714, 792. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 714 நோட் பண்ணிக்கிறோம். 714. இதில் பார்த்தோம்னா ஏழாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும், அதாவது ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 751 ஏழாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஏசி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 751 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 751 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணோம்னா 566, 254. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 566 நோட் பண்ணிக்கிறோம். 566. அடுத்து பார்த்தோம்னா 408 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 408 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணோம்னா 307, 632. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 307 நோட் பண்ணிக்கிறோம். 307. இதில் மூணாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 399. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 399 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 399 பெருக்கல் 754 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 300, 846. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 300 நோட் பண்ணிக்கிறோம். 300. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. மூணாம் நம்பரும் ஜீரோவும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 350. மூணாம் நம்பர் ஏ போர்ட்லையும் ஜீரோ பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. 350 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 350 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணோம்னா 263, 900. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 263 நோட் பண்ணிக்கிறோம். 263. அடுத்து பார்த்தோம்னா 908 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 908 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணோம்னா 684, 632. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 684 நோட் பண்ணிக்கிறோம். 684. அடுத்து பார்த்தோம்னா 035 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 035 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணோம்னா 263, 90. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 263 நோட் பண்ணிக்கிறோம். 263. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 020. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 020 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 020 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணோம்னா 150, 80. இதில் முதல் நம்பர் 150 நோட் பண்ணிக்கிறோம். 150. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 254. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 254 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
254 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணோம்னா 191 516. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 191 நோட் பண்ணிக்கிறோம். 191. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 421. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 421 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 421 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணோம்னா 317 434. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 317 நோட் பண்ணிக்கிறோம். 317. அடுத்து பார்த்தோம்னா 669 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 669 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணோம்னா 504 426. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 504 நோட் பண்ணிக்கிறோம். 504. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அஞ்சாம் நம்பரும் ஜீரோவும். 550 அஞ்சாம் நம்பர் ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆகிருக்கு. 550 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 550 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 414 700. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் 414 நோட் பண்ணிக்கிறோம். 414. அடுத்து பார்த்தோம்னா 269 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 269 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணோம்னா 202 826. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 202 நோட் பண்ணிக்கிறோம். 202. இதில் பார்த்தோம்னா ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 262. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏசி ரெண்டுலேயுமே ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தோம்னா 262 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 262 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணோம்னா 197 548. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 197 நோட் பண்ணிக்கிறோம். 197. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.